சென்னை திருவள்ளூர் பேரம்பாக்கம் வழியாக NARASINGAPURAM பேருந்து நிறுத்தம். இங்கே குழந்தைவேல் சாமிகள் சமாதி நிலையம் இருக்கிறது. அதுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய ஊருக்குள்ளே, NARASINGAPURAM போகிற ஊருக்குள்ளே இடதுபுறம் இருப்பது பெரிய தெரு. அது வழியாக யாதவர் தெருவில் ஈசு சச்சிதானந்த சாமி மடம் இருக்கிறது. சென்னை திருவள்ளூர் பேரம்பாக்கம் வழியாக NARASINGAPURAM யாதவர் தெரு ஈசு சச்சிதானந்த சாமி மடம். இங்கு தான் குழந்தைவேல் சாமிகள் தவம் செய்தார். அவர் பௌர்ணமி பூஜை செய்து இளநீர் பிரசாதம் வழங்குவார். அந்த இளநீர் பிரசாதத்துக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி வருபவர்களுக்கு, குழந்தை வரம் வேண்டி வருபவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் மற்றும் அனைத்து நோய்களும் தீரும். நன்றி, வணக்கம். நானாச்சாரியார் சித்தர் குழந்தைவேல் சாமி தவம் செய்த ஈசு சச்சிதானந்த சாமி மடாலயம், யாதவர் தெரு, NARASINGAPURAM, Perambakkam அருகில் சாமியுடைய 73ஆம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு இளநீர் பிரசாதம் வழங்குதல் சிறப்பு நிகழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சென்னை திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் வழியாக NARASINGAPURAM என்ற கிராமத்தில் பேருந்து நிறுத்தம் அருகில் அமைந்துள்ள நானாச்சாரியர் ஸ்ரீ சாது குழந்தைவேல் சுவாமிகளின் 73ஆம் ஆண்டு குரு பூஜை விழா அவருடைய சமாதி நிலையத்தில் நடைபெற்றது. இப்போ 20/3/2025 பங்குனி மாதம் அனுஷ நட்சத்திரம் அடிப்படையில் நடைபெற்றது. அனுஷ நட்சத்திரம், பங்குனி மாதம். சித்தர் அருள்மிகு சாது சர்க்குரு நானாச்சாரியார் குழந்தைவேல் சாமிகள் ஜீவசமாதி சென்னை திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் வழியாக NARASINGAPURAM பேருந்து நிறுத்தத்தில் அவருடைய 73ஆம் ஆண்டு குரு பூஜை நடைபெற்ற மாலை 4 மணி அளவில் இந்த காணொளி. எதிர்பக்கம் அவர் தவம் செய்த ஈசூர் சச்சிதானந்த சாமி மடத்தில் நடைபெற்ற சிறப்பு குரு பூஜை காணொலிகளை தொடர்ந்து கவனிப்போம். நன்றி, வணக்கம். நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக. சாமிகள் தவம் செய்த NARASINGAPURAM யாதவர் தெருவில் அமைந்துள்ள ஈசூர் சச்சிதானந்த சாமி மடாலயத்தில் இளநீர் பிரசாதம் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி வாய்ப்பு உள்ளவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் பௌர்ணமியில் கலந்து கொண்டு பிரசாதம் பெற்றுக்கொள்ளலாம்.
ஏதோ தெரிஞ்ச தெரியாமல் தண்ணியை கொட்டிட்டாங்க. மற்றபடி கடும் வெயில். இயேசு சச்சிதானந்த சுவாமிகள் மடாலயம், லட்சுமி நரசிம்மர் கோயில் பின்பக்க வழி, பக்கத்து கிராமத்தில் கண்டெடுக்கப்பட்ட மீனாட்சி அம்மன். முன்னாடி போய் உட்காந்துக்கலைங்க ராஜ், உட்காந்துக்கங்க.
எப்போதும் அகத்து நினைவார்க்கிடரில்லை கைப்போதகத்தின் கடல் எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து திருவரங்கா உரைமார்பாம் திசைமுகன் சேவிப்ப எந்தொருவர் வந்து அங்கு ஆதரித்து இன்னிசை பாட திருக்கண்வளர் திருவரங்கா உன் பழடியேத்தி அருள் செய்ய எழுந்திரு. வரம் காதலித்தேன் உனக்கே தொண்டு செய்வதற்கு மூலமே என்றகரி முன்வந்து இடதொலைத்து நீலமேகம் போல நின்றானை பாவாயல் வேலை நடுவில் துயிலும் வித்தகனை வேங்கடத்து மாலையன்றி பாடாதென்பார். சடைமறித்து கதிர்மகுடம் தரித்து வரும் கொண்டையின் தாசணிந்து வேப்பம் தொடை முடித்து விடனாக கலநகர்த்தி மாணிக்க சுடர் நேர்ந்து விடநிறுத்தி கையிலெடுத்து பழுதி மருமகனாகி மீள நோக்கி மடவரலை மணந்து உலகம் முழுதாண்ட சுந்தரனை மலர்கொள் செய்து செழிய பிரான் திருமகளாய் தலைப்பற்றி
இங்கு பௌர்ணமி தோறும் பூஜை செய்யப்பட்டு இளநீர் பிரசாதம் குழந்தைகள் சாமிகளும் திருவேங்கட சாமிகளும் வழங்கி வந்தார்கள். அதனால் குழந்தை பேறு பெற்றோர்கள் நிறையா பல்வேறு நோய்கள் வியாதிகளை தீர்த்து கொண்டவர்கள் நிறைய பேர்.
உலகம் சிறை கொண்டு நந்திகளும் முனை போல் சாய்த்து முருகனாருக்கு அகுமண மாளிகை சூட்டி தன் மகுடம் சூட்டி செல்வம் தழையிடும் தன் அரசர்கிற தென்னரசி அடிக்கமலம் முடிமேல் செல்வான் கோதை பிறந்தவும் கோவிந்தன் வாழுவோர் சோதி மணிமாடம் திகழுவோர் நீதியால் நல்ல வாழுவோர் நான் மறைகள் ஓதுவோர் வில்லிபுத்தூர் வேல்போல் மலத்தில் விட்டிருப்பார் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு எம்மை சரியாசனம் வைத்த ஐயா அருணகிரி அப்பாவை போல மெய்யாக ஓர் சொல் விளம்பினார்.
இப்போவும் பௌர்ணமி பூஜையில் சாமிகளுடைய அருளால் இப்போ அன்பர்கள் வந்து இளநீர் பிரசாதம் வழங்குறாங்க. வாய்ப்புள்ளவர்கள் வந்து இளநீர் பிரசாதம் பௌர்ணமியை மாலை நேரத்தில் வந்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கந்தர் அனுபூதி வந்து நான் மறையார் அங்கமுதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாய்த்திருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் எல்லாவுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து மலத்தொடக்கை வெல்வார்.
ஏதோ தெரிஞ்ச தெரியாமல் தண்ணியை கொட்டிட்டாங்க. மற்றபடி கடும் வெயில்.
தெய்வ மனப்பூவே என்றும் மறுபடுத்த அடியே எங்கள் மனத்திருளை சச்சிதானந்த குரு தாழ்மலரை எஞ்ஞான்றும் உச்சிதமாய் நெஞ்சே உரை சாது வடிவேல் சத்குருவின் பாதமலர் போதமுற நெஞ்சேடி போற்றி. தந்தை தாயாவானும் சார்கதி தாவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்த உயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருள் கோணாகுவானானன்றி இந்திய தரங்கனானன்றி தனித்த ஆங்கார பிராணவர்க்கங்கள் அன்று
இந்திரிய தரங்கனானன்று தனித்த ஆங்கார பிராணவர்க்கங்கள் அன்று நற்புந்தியும் அன்று தொனித்திடும் தாரம் மனை செல்வங்களுக்கு தூரமாம் சாட்சி நான் என்றும் தனித்து நித்தியமாம் பிரத்யேகான்மாவாம் கற்பக பொருளதாம் சிவோகம் ஜாக்கிர மதனில் இந்திரியங்கள் தமக்கு மேல் சாட்சியாம் சிவோகம் தேக்கு சொப்பனத்தில் உலக ரூபமதாய் செய்மன சாட்சியாம் சிவோகம் தாக்கிய சித்தம் நாசமாம் சுழுத்தி அவஸ்தையில் சாட்சியாம் சிவோகம் நீக்கமல் துரியானந்தமாம் சர்வ நிர்மல சாட்சியாம் சிவோகம்.
நற்புந்தியும் அன்று தொனித்திடும் தாரம் மனை செல்வங்களுக்கு தூரமாம் சாட்சி நான் என்றும் தனித்து நித்தியமாம் பிரத்யேகான்மாவாம் கற்பத பொருளதாம் சிவோகம் ஜாக்கிரமதனில் இந்திரியங்கள் தமக்கு மேல் சாட்சியாம் சிவோகம் தேக்கு சொப்பனத்தில் உலக ரூபமதாய் செய்மன சாட்சியாம் சிவோகம் தாக்கிய சித்தம் நாசமாம் சுழுத்தி அவஸ்தையில் சாட்சியாம் சிவோகம் நீக்கமில் துரியானந்தமாம் சர்வ நிர்மல சாட்சியாம் சிவோகம் பூசையும் பூசைக்கேற்ப பொருள்களும் பூசை செய்யும் ஈசையும் பூசை செய்தேன் என்முயிர் போல வாசமும் அதுமாக மறைமுதல் அடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் வானவன் காண்பானவர்க்கும் மேலானான்.
மெஞ்ஞானநாதா மெஞ்ஞானநாதா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனியே ஏற்றி சாம்ப சதா சிவ சாம்ப சதா சாம்ப சதா சிவ சாம்ப சிவ.
யசோதா யசோதா பின்னாடி வந்து நில்லு. இருமா இருமா, யசோதா வரட்டும் இரு.
தட்டு தட்டு.
இருங்க போ யசோதா, அப்படி வரட்டும். யசோதா வாமா.
உள்ள பிஸியா இருந்தீங்க, அதனால தான் நான் கூப்பிடல. அறிவு போல் வேரூன்றி ஆள் போல் தழைத்து மூங்கில் போல் உயர்ந்து வாழையடி வாழையாக உயர்ந்து வாழ வேண்டும், வாழ வேண்டும். அவங்க முக்கியமா அவங்க சிறப்பாக இந்த குழந்தை சாமியுடைய சிறப்பாக பல லட்சங்கள் 5 லட்சம் செலவு பண்ணி சிறப்பாக அவங்களுக்கு
ஏன் வழி விட்டு நில்லுங்க, சும்மா நிற்கிறவங்க நீங்கள் வெளியே நில்லுங்க. வாங்க அந்த வீடை பாருங்க வாங்க. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets, 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை, 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.